என்னோட ஒரு சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சீரியஸான விஷயந்தான். அதனால் பார்க்க பிடிக்கலைன்னா இப்போவே எல்லோரும் கட் பண்ணிட்டு போயிருங்க. திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டு முன்னாடி ஒரு கார் போய் ரொம்ப வேகமாக நிற்கிது. அந்த கார்லேருந்து 19 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் இறங்குதாங்க. அவங்க பின்னாடியே அவங்க அம்மாவும் அப்பாவும் இறங்குறாங்க. காரை விட்டு இறங்கினோடனேயே அந்த பெண்ணை அவங்க அப்பா தர தரன்னு இழுத்து கொண்டு போய் ஒரு மரத்துக்கடியை போடுறாரு. அந்த மரத்துக்கு கீழே இந்த பெண்ணோட சொந்தக்காரங்க, அந்த ஊர்க்காரங்க எல்லாம் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதில் அந்த பெண்ணோட சொந்தக்காரங்க வந்து நிறைய பேர் அந்த பெண்ணை அறையிறாங்க, பிடிச்சி தள்ளி விடுறாங்க, அடிக்கிறாங்க. அப்போது அவங்க அப்பா வந்து தடுத்து நிப்பாட்டி, உன்னால் என் கௌரவமே போச்சு, உன்னைய கொல்றதுக்கு எனக்கு மனசு இல்லை, இந்தா கயிறு, இதை மாட்டிட்டு நீயே தூக்கு மாட்டி செத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு கயிறை கையில் கொடுக்குறாரு. அந்த புள்ள அழுதுகிட்டே அந்த கயிறை வாங்கி தன் கழுத்தில் மாட்டுது. இன்னொரு முறை எடுத்துக்கிட்டு அவங்க அப்பா மரத்தில் தூக்கி போட்டு கயிறை பிடிச்சி இழுக்கிறாரு. அந்த பெண்ணும் கயிற்றுல தொங்கிட்டே மேலே போகுது. அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி அருவாள் எடுத்துகிட்டு வந்து அந்த கயிற்றை வெட்டி விட்டுறாங்க. அந்த பெண் கீழே விழுந்துடுது. அப்போ உயிர் இருக்கிறத பார்த்துட்டு அந்த பெண்ணோட சொந்தக்காரங்களில் சில பெண் வந்து அந்த பெண்ணை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணுறாங்க. இது வெளியே தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகுன்னு சொல்லி அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் அவங்க ஊரில் இருக்கிற சுடுகாட்டில் வச்சு எரிச்சிட்றாங்க. அந்த சாம்பல் இருந்தால் கூட பிரச்சனைன்னு சொல்லி அந்த சாம்பரையும் தண்ணியில் கரைச்சி தூக்கி போட்டுறாங்க. இந்த சம்பவம் எல்லாமே ஆரம்பத்தில் அவங்க அப்பா சொன்னாரே ஒரு வார்த்தை, உன்னால் என் கௌரவமே போச்சுன்னு சொல்லி, அந்த கௌரவத்துக்காக நடந்த ஆணவ கொலை தான் இது. இந்த கதையை நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்க்கணும்னா, இந்த பெண் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்து கிராமத்திலேயே நவீன்னு ஒரு பையன் இருக்கிறான். இவங்க ரெண்டு பேருமே பள்ளி பருவத்திலேருந்தே காதலிச்சிட்டு வராங்க. அப்போது இவங்க காதலிக்கிற விஷயம் இவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருது. அப்போவே வந்து கண்டிக்கிறாங்க. அதனால் மறைமுகமாக இவங்க காதலிச்சுட்டு இருக்கிறாங்க. பள்ளி பருவம் முடியுது. இவங்க பள்ளி பருவம் முடிஞ்சு இவங்க குடும்ப சூழ்நிலையே ரொம்ப கஷ்டம்தான் ரெண்டு பக்கமுமே. இந்த நவீனும் ஐஸ்வர்யாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, திருப்பூரில் இருக்கிற ஒரு பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு வராங்க. இங்கே வந்து இவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே ஊருக்கு போனால் மறுபடியும் நம்மளை சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் நாம் இதுக்கு மேலே போய் அங்கே கஷ்டப்படாமல் இங்கேயே கல்யாணம் முடிச்சுட்டு இங்கேயே நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக தன் நண்பர்களோட முன்னிலையில் வீட்டுக்குள்ளேயே ரொம்ப சிம்பிளாக தாலி கட்டிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இருந்த நண்பர்களில் ஒருத்தர் வந்து அதை வீடியோவை எடுத்து தன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கிறாரு. அதை வந்து சில பேர் டவுன்லோடு பண்ணி இணையதளத்துலையும் போட்டு விட்டுறாங்க. அது ரொம்ப வைரலாகி போயிடுது. அப்படி வைரலாகி போகும்போது திருநெல்வேலியில் இருக்கிற அவங்க அப்பா கண்ணிலேயே படுது. இந்த மாதிரி ஒரு பெண் கல்யாணம் பண்ணி சும்மா பாருங்களேன் அப்படின்னு காமிக்கும்போது அது தன்னோட பெண்ணுன்னு அப்படின்னு பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு அவங்க அப்பா உடனே திருப்பூருக்கு புறப்பட்டு வராரு. புறப்பட்டு வந்து அங்கே இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து தன்னுடைய பெண்ணையும் அந்த பையனையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வைக்கிறாங்க.
ஆனால் அந்த பையனை கல்யாணம் முடிக்கும் போதே கல்யாண சான்றிதழ் வாங்கி வச்சிட்றாங்க. அப்படி இருந்துமே அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணை நடந்து பஞ்சாயத்து நடந்து அந்த பெண்ணை வந்து அவங்க அப்பா கூடயே அனுப்பி வச்சிட்றாங்க. அப்படி அனுப்பி வச்சதுக்கப்புறம் தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த பெண்ணை கொன்ன சம்பவங்கள் நடந்தது. அதாவது அந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தி கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணி எரித்து கரைச்சிட்டாங்க. இப்போது இந்த பையன் திருப்பூர்லேயே தான் இருக்கான். ஊர்லேருந்து 2 நாள் கழித்து இந்த பையனோட நண்பர்கள்ட்டிருந்து கால் வருது. இந்த மாதிரி ஐஸ்வர்யாவை கொன்னுட்டான்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் என்னென்னு விசாரித்து பாருடா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பையன் பயந்துட்டு தங்கிட்ட இருந்த சான்றிதழெல்லாம் எடுத்துகிட்டு திருநெல்வேலி வரான். அங்கே இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அங்கே இருக்கிற போலீஸுங்க கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு கிராமத்துக்கு விரைஞ்சு போகிறாங்க. அங்கே அவங்க அப்பா அம்மாவும் எஸ்கேப் ஆகிட்டாங்க. இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சிட்றாங்க. தேடி கண்டுபிடிச்சி அவங்க கூட யார் யார் உடந்தையாக இருந்தாங்களோ, அதாவது அந்த பெண்ணோட பெரியம்மா, சித்தி அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து தான் அந்த பெண்ணை கொலை பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே கைது பண்ணி இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்கிறாங்க. அந்த கேஸும் நடந்துகிட்ருக்கு. இந்த மிகப்பெரிய பிரச்சனை, இந்த மிகப்பெரிய கொலை, இவ்வளோ கொடூரமான கொலை எதுக்கு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரச்சனை தான், ஜாதி. அப்படி ஜாதின்னு பார்த்தாலும் இந்த பையனும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் தான், இந்த பெண்ணும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் தான். இப்படி இருக்கும்போது எப்படி இவங்களுக்குள்ளே இந்த ஆணவ கொலை வந்தது அப்படின்னு பார்க்கும்போது அந்த சமூகத்துக்குள்ளேயே ஏற்றத்தாழ்வு இருக்குது. அதாவது ஏற்கனவே நம்ம சமூகத்தில் நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், இவன் தாழ்த்தப்பட்ட சாதி, இவன் உயர்ந்த சாதி, இவனை மதிக்கணும், இவனை மதிக்கக்கூடாது, இவனை வீட்டுக்குள்ளே சேர்க்கணும், இவனை வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது, இவனுக்கு கண்ணாடி டம்ளர் டீ கொடுக்கணும், இவனுக்கு பிளாஸ்டிக் டம்ளரில் டீ கொடுக்கணும், இவனுக்கு சில்வர் டம்ளர் டீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா பிரித்து வச்சுருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தாழ்த்தப்பட்டவங்களே தாழ்த்தப்பட்டவங்க இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வருது. உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. அதாவது பர்சனலாக என் வாழ்க்கையில் நடந்தது. நான் இங்கே சென்னையில் இருந்துகிட்ருக்கேன். இங்கிருந்து என் சொந்த ஊர் கோயம்புத்தூருக்கு போகிறதுக்காக பஸ் புக் பண்ணுறேன். பஸ் புக் பண்ணி பிக்கப் பண்ணுறதுக்காக எந்த இடத்துல வந்து நிற்கணுன்னு டிரைவருக்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணி, அண்ணா கோயம்பேடுக்கு ஆப்போசிட்டில் அம்பேத்கர் சிலை இருக்குதுல்ல, அந்த சிலைக்கு முன்னாடி நான் நிற்கிறேன், வந்து ஏற்றிக்கிங்க அப்படின்னு சொல்கிறேன். அம்பேத்கர் சிலையா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நல்லா கரெக்டாக. அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க, அம்பேத்கர் சிலைண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே அவ்வளோ பெரிய சிலை இருக்குது, அது தெரியாது எனக்கு, அம்பேத்கர்னாவே யாரும் தெரியாது அப்படின்னாரு. அது சொன்னியே எனக்கு என்னடா அம்பேத்கர்னாவே யாரும் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி பெரிய சாக்காயிடுச்சு. பயங்கரமாக கோபம் வந்தது. அப்போது என் மனசில் சில சிந்தனை ஓடிச்சு. பொதுவாக நகர்ப்புறங்களில் எந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பணம் இருக்கிறவன் இல்லாதவன். கிராமப்புறங்களில் எந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி. ஆக கிராமப்புறங்களில் தான் அதிகமாக ஜாதி வெறி பிடிச்சவங்க இருக்காங்க. நகரப்புறங்களில் இருக்கிறவங்க பூரா பண வெறி பிடிச்சவங்க. அதனால தான் இங்கே பணத்தை வச்சு ஏற்றத்தாழ்வு பார்க்குறாங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க ஜாதியை வச்சு ஏற்றத்தாழ்வு பார்க்குறாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் உயர்ந்த ஜாதியாக அப்படி ஆகணும்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுங்க. அந்த வாழ்க்கையில் எவ்வளோ கடுமையாக இருந்தாலும் ஓடிக்கிட்டே இருங்க, உழைங்க, முன்னேறுங்க. அந்த பணத்தை உங்களோட உயரமாக சேருங்க. அது மூலிமா நீங்கள் மிகப்பெரிய உயர்ந்த ஜாதி ஆகலாம். அப்போ எவனாக இருந்தாலும் உங்கள் காலு கீழே வந்து உங்கள் காலை நக்கி தான் ஆகணும். இப்போ இந்த டிரைவர் என்கிட்ட அப்படி சொன்னோன்னே எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துன்னு சொன்னேன்ல, நான் கோவப்பட்டு சண்டை பிடிச்சிடக்கூடாது, ஏன்னா கேன்சல் பண்ணி விட்ருவாங்க அப்படிங்கிறதுக்காக சரிண்ணா எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். ஆ அப்படி சொல்லுங்க, அது தெரியும், அம்பேத்கர் சிலை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அங்கே வந்து நில்லுங்கண்ணா நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்ன. அப்படி சரி ஓகேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்தா எங்கள் அம்மா நின்றுருந்தது. தம்பி தயவுசெய்து போயிட்டு நீ பஸ்காரங்கிட்ட சண்டை பிடிக்காதப்பா, அவன் தெரியாதுன்னு சொல்லிட்டான் ஒட்டுரு அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு எங்கள் அம்மாட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னேன், அவன் சரியான ஜாதி போட்டு பிடிச்ச நாயி, அவன் நான் கண்டிப்பாக பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இங்கே நகரத்தில் இருக்கிற பணவெறி பிடிச்ச நாய்கள்லாம் நம்மளை அவமானம் மட்டும்தான் படுத்துங்க. ஆனால் ஜாதி வெறி பிடிச்ச நாய்ங்க நம்ம கண்டிப்பாக கொலை பண்ணுவாங்க. அதனால் அவங்ககிட்ட பேச்சுவார்த்தையை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுதான் நம்மளுக்கு பாதுகாப்பும் கூட. இப்படி ஒரு பக்கம் இந்த மாதிரி சம்பவம் நடக்குதுன்னா, என்னோடய யூடியூப் சேனல்லையே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சேனல்லையே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ ரொம்ப வைரலாகி போயிட்டு இருந்தது. அது கிட்டத்தட்ட போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதாவது இந்த பொன்னிவள நாடுன்னு எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோயிலுக்கு வந்து இந்த பொன் வேலை செய்கிற ஆசாரிகளும் வேட்டுவ கவுண்டர்களும் போகக்கூடாதுங்கிற ஒரு ரூமர் மாதிரி இருக்குது, அங்கே போனால் உங்களுக்கு கெட்டது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருப்பாங்க. அது நான் என்னன்ட்டு அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தகவலை வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து ரொம்ப வைரலாகி போயிடுச்சு. கிட்டத்தட்ட 42,000 பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டாங்க. நிறைய பேர் அந்த வீடியோ கீழே வந்து பயங்கர காமெடியாக கமெண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த வீடியோ வைரலானதுக்கப்புறம் தான் தெரியும், ஓஹோ ஜாதியை நம்பி இத்தனை மக்கள் இருக்காங்க, தன் ஜாதிக்காக அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் அந்த வீடியோ வைரலானதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. இப்போ நம்ம ஒரு ஊருக்குள்ள இருக்கிறோம்னா இவன் அந்த ஜாதி நம்ம இந்த ஜாதி அப்படிங்கிற பிரச்சனை. இப்போ நம்ம வேறு வேறு ஊரில் இருக்கிறோம்னா அவன் அந்த ஊருக்காரன் நம்ம இந்த ஊருக்காரன் அப்படிங்கிற பிரச்சனை. இப்போ நம்ம வேறு வேறு மாவட்டங்கள் இருந்தோன்னா அவன் அந்த மாவட்டத்துக்காரன் நம்ம இந்த மாவட்டத்துக்காரன் அப்படிங்கிற பிரச்சனை. இப்போ வேறு வேறு மாநிலங்கள் இருந்தோன்னா அவன் வடக்கன்ஸ் நம்ம தெக்கன்ஸ் அப்படிங்கிற பிரச்சனை. இந்த மாதிரி வேறு வேறு நாடுகள் இருக்கும்போது அவன் அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் அப்படிங்கிற பிரச்சனை வருது. நாம் எல்லாருமே மனுஷங்க. அதாவது நம்ம ராஜ்குமார் ஐயா ஒரு படத்தில் சொன்ன மாதிரி நம்ம எல்லாருமே மனுஷன் ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி மட்டும்தான் இருக்குது, ரெண்டே ஜாதி தான் இருக்குது. அதுபோக மிருகங்கள் இருக்கிற நாய் ஜாதி, பன்னி ஜாதி, குதிரை ஜாதி, யானை ஜாதிங்கிற மாதிரி மிருகங்களில் ஒரு ஜாதி வகை இருக்குது. அது மாதிரி மனிதங்களில் ரெண்டே ஜாதி தான், ஆண் ஜாதி பெண் ஜாதி. இதை விட்டு போட்டு எதுக்காக இத்தனை ஜாதி வளர்த்துக்கிட்டு இப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
இதை பற்றி யாருக்கும் தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் நான் கண்டிப்பாக கூடிய விரைவில் ஒரு வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஆணவ கொலைகள் வந்து கௌரவ கொலைகள் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்துகிட்ருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இதுக்கு நான் முடிவு சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. அதனால தான் ஒரு கேள்வியோடு இந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.